ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். பார்கவம்னா சுக்கிர பகவான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் மாதம் ஒரு தடவை கிட்டத்தட்ட 20 25 நாள் 30 நாள் அந்த மாதிரி ராசி விட்டு ராசி போயின்னு இருப்பார். ஏன்னா இந்த சுக்கிர பகவானால் தான் சந்தோஷமே. ஏன்னா சுக்கிர பகவான் அப்படின்னாலே அசுரகுரு சந்தோஷத்துக்கு காரகன், பொழுதுபோக்குக்கு காரகன். இப்போ ஈவினிங் டைம் ஆகிட்டாலே எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம், ஒரு விருந்து, கேளிக்கைகள் எல்லாமே பார்த்திங்கனாலே ஈவினிங் டைம் தான். ஒரு பீச்சுக்கு போகணும் அப்படின்னா கூட ஈவினிங் போனால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா எவ்வளோ வெயிலில் போய் உட்கார முடியுமா? முடியாது. அதனால் ஒரு சந்தோஷம் அப்படின்னாலே சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் போகும்போது ஒவ்வொரு பலாபலன்களை கொடுப்பார். ஆனால் முக்கால்வாசி அற்புதமான பலன்களை தான் கொடுப்பார். அந்த வகையில் களத்திரக்காரகன், இந்த இல்லற வாழ்க்கைக்கு காரணமே சுக்கிர பகவான் தான். ஒரு சந்தோஷம், சுக்கிலம் அப்படின்னாலே சுக்கிர பகவான். அந்த களத்திரக்காரகன் சுக்கிர பகவான் 13/6/2024 முதல் 6/7/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 24 நாட்கள் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இது வரைக்கும் ரிஷப ராசியில் ஆட்சி அமைச்சு உட்கார்ந்திருந்தவர் இப்போ மிதுன ராசியான புத பகவான் வீட்டுக்கு வந்து நட்பு, புத பகவான் நட்பு வந்து மிதுன ராசியில் 24 நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 13/6/2024 முதல் 17/6/2024 வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறார். அடுத்தபடியாக 18/6/2024 முதல் 28/6/2024 வரைக்கும் ராகுவோட திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக 29/6/2024 முதல் 6/7/2024 வரைக்கும் குருவோட புனர்பூச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். இந்த வகையில் 24 நாட்கள் இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில் அற்புதமாக பயணம் பண்ண போகிறார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அந்த குரு பகவான், அதாவது இந்த அசுரகுரு சுக்கிர பகவான் ஒவ்வொரு விஷயத்திலையும் நுணுக்கமாக சந்தோஷத்தை கொடுக்குறவர், நுணுக்கமாக சந்தோஷத்தை கொடுக்குறவர்.
ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இல்லற வாழ்க்கைக்கே அவர் தான் வந்து வித்து. என்ன அடுத்தது குரு பகவான், தேவகுரு, அவர் வந்து புத்திரகாரகன். முதல்ல கலத்திரம் வந்தால் தான் புத்திரம், கரெக்டாக? அந்த கலத்திரக்காரகன் சுக்கிர பகவான் வந்து அவரோட ஆசீர்வாதம் கிடைச்ச உடனேயே குழந்தை பாக்கியம் இந்த குரு பகவான் கொடுத்துருவார். ஆக தேவகுருவும் அசுரகுருவும் அப்படியே பிரயாணம் பண்ணால் தான் நமக்கு ஜீவராசிகளுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் ஏன் ஆப்போசிட்டாக இருக்காங்க அப்படின்னா, இந்த அசுரகுரு சுக்கிர பகவான் சந்தோஷம் மட்டுமே, சந்தோஷத்துக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். இப்போ ஒன்றும் இல்லை, செலவு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சந்தோஷம் அப்படின்னா கண்ணாமினான்னு நம்ம செலவு பண்ணுவோம். ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 1000 ரூபாய் ஆனாலும் கவலைப்பட மாட்டோம். அதே சமயம் தேவகுரு என்னென்னா, சந்தோஷம் அப்படிங்கிறத விட நீ சிற்றின்பம் அப்படிங்கிறத விட பேரின்பத்துக்கு வா அப்படின்னு சொல்லி குரு மகான்களின் தரிசனம் அதெல்லாம் நீ எடுத்துக்கோ, தெய்வ பக்தி எடுத்துக்கோ அப்படின்னு குரு உபதேசம் பண்ணுறவர். இவர் வந்து சந்தோஷத்துக்கு, அவர் உபதேசத்துக்கு. ஆக இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய 24 நாட்கள் எப்படிப்பட்ட பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க முதல்ல லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். நிறைய ப்ரோக்ராம் உங்களுக்கு நாங்கள் போடுவோம். அப்போ உங்களுக்கு வந்து இதை வச்சு நீங்கள் வந்து வாழ்க்கையில் இந்த பரிகாரங்களை பண்ணினா ஒரு மூவிங் நமக்கு கிடைக்கும், பிரச்சனைகள் குறையும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுப்பீங்க. அந்த வகையில் ஒவ்வொரு வீடியோவையும் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே சமயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கும்பராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. உங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் அற்புதமான ஒரு கிரகம்ங்க. ஏன்னா சுகாதிபதி பாக்கியாதிபதி, 4 9 குடையவர். சுகம் எவ்வளவு இருந்தாலும் பாக்கியம் இருந்தால் தாங்க அந்த சுகத்துக்கே வேல்யூ. வண்டி இருக்குது, வண்டி வாங்கிறதுக்கு காசு இருக்குது, ஆனால் வண்டி ஓட்ட தெரியல. அப்படின்னா காசு இருந்து என்ன பிரயோஜனம், வண்டி இருந்து என்ன பிரயோஜனம்? ஒன்றுமே இல்லை. ஏன்னா வண்டி ஓட்ட தெரியாதே, பாக்கியம் இல்லையே. அது மாதிரி உங்களுக்கு சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா சுகத்தையும் கொடுத்து அதை பாக்கியத்தையும் கொடுத்து அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் அவர் தான் கொடுக்குறாரு. இந்த கும்பராசிக்காரர்கள் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு அதான் காரணம்.
ஆக இந்த 4, 9 கூடிய அதிபதி எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானமாகி 4ஆம் இடத்துலேயே ஆட்சி அமைச்சு சூப்பராக இருந்தார். உங்களுக்கு சில நன்மைகளை கொடுத்தார், பிரயாணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்தார், வெளியூரில் வெளிநாட்டு பயணங்களை அற்புதமாக கொடுத்தார், உறவுகள் பலமாக இருக்கிற மாதிரி கொடுத்தார், உறவுகளின் மூலம் சில நன்மைகள், ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது, உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு சில வாய்ப்புகள், உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், இடமாற்றம், பயணங்கள், தொழில் வியாபாரத்தில் ஒரு திடீர் திருப்பங்கள் எல்லாத்தையுமே நல்லா கொடுத்தார். சந்தோஷத்தை கொடுத்தார். முதல்ல மனசில் ஒரு சந்தோஷத்தை கொடுத்தார். அந்த வகையில் அவர் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னா பஞ்சமஸ்தானமாகி 5ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். 5ஆம் இடம் நட்பு தான், புதன். குழந்தைகள் ஆதரவாக இருப்பார். இப்போ வந்து குழந்தைகள் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. குழந்தைகளின் மூலம் மன மகிழ்ச்சி ஏற்படும். குழந்தைகளுக்கு திருமணம் ஆகலேன்னு கவலையெல்லாம் தீர்ந்துடும். இப்போ குழந்தைகளுக்கு நல்ல வரன் அமையும். அதுமாதிரி சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஆன்மீக பிரயாணம் ஏற்படும். இந்த கொஞ்சம் ஏஜ்டு பீப்புள் இருக்கீங்க பாருங்கள், ரிட்டையர்டு, அவங்களாம் வந்து கொஞ்சம் பிளான் பண்ணிகிட்டு இருப்பீங்க, புனித தலையாத்திரையை போகலான்னு, நல்ல ஒரு டூர் கிடைக்கலையேப்பா அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் செட் ஆகும். நல்ல ஒரு ஆன்மீக பயணங்கள் அவங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள். போன ஜென்மத்தில் என்னென்னலாம் பண்ண புண்ணியங்களெல்லாம் இப்போ அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். 13/6/2024 முதல் 17/6/2024 வரைக்கும் 3, 10 குடைய அதிபதி செவ்வாயின் மிருகசிரிஷ நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணும்போது உடன்பிறப்புகளின் வழியில் சந்தோஷம் அதிகரிக்கும். அதே மாதிரி சகோதர சகோதரிகள் கூட ரொம்ப ஆதரவாக இருப்பாள். அவங்க மூலமாகவும் சந்தோஷம் இருக்கும். அவங்களோட வீட்டு விசேஷங்கள்லாம் கலந்துப்பீங்க. அதுலேயே ஒரு பெரிய ஒரு மரியாதை கிடைக்கும். அதுவே எங்கள் அண்ணன் அப்படி இப்படிங்கும் போதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்கும். இவர் மூலமாக தான் நான் வந்தேன், நான் இப்போ பெரிய லெவலில் இருக்கேன்னா இவர் தான் காரணம் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும், மதிப்பு மரியாதையெல்லாம் இருக்கும். அதேமாதிரி சில பேருக்கு வந்து ஜீவனம் விருத்தி அடையும். ஜீவனம் விருத்தி அடையும். எப்படி? ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்துலேயும் ஒரு முன்னேற்றம், உத்தியோகத்தில் முன்னேற்றம் எல்லாமே கிடைக்கும். 18/6/2024 முதல் 28/6/2024 வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணும்போது உங்களுக்கு மனசில் இருந்த கவலைகள்லாம் அடியோடு அகலும். பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க, பெரிய அளவில் யோசிப்பீங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் பெருசாகவே கிரகிப்பீங்க. இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும். உத்தியோகத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் 6 மணியோட முடியுது அப்படின்னா கூட நீங்கள் ஒரு வேலையை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 6:30 மணி வரைக்கும் ஆகும் அப்படின்னா தாராளமாக செய்வீங்க. அதை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலை அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு இப்போ ஸ்ரத்தையாக எடுக்கிறதுனால அற்புதமாக நிறைவேறும். 29/6/2024 முதல் 6/7/2024 வரைக்கும் 2, 11 கூடிய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு வருமானம் வருதா இல்லையா பாருங்கள். நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அல்லது எதிர்பாராத ஒரு வருமானம். ஏன்னா ஒரு இன்சென்டிவ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க, அது இன்னும் வரல, அது ஆட்டோமேட்டிக்காக இப்போ வரும். அதேமாதிரி சில பேருக்கு பார்த்திங்கன்னா கொடுத்த வாக்குறுதிகள் அற்புதமாக நிறைவேற்றிங்க. இந்த வேலையை நான் முடிச்சு கொடுக்குறேன் பாட்டா முடிச்சு கொடுத்துருவீங்க. அதுமாதிரி தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான சில பொருட்கள்லாம் வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும், அற்புதமாக நிறைவேற்றுவீங்க. இந்த நேரத்தில் குரு பகவான் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்துல இருக்கார். பார்வை பலம்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அஷ்டமராசியை பார்க்குறதுனாலே உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். ஜீவனஸ்தானத்தை பார்க்கறதுனால ஜீவனம் விருத்தி அடையும். அடுத்து விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால செலவுகள் இருக்கும். செலவுகள் யாருக்கு தாங்க இல்லை, எல்லாருக்குமே இருக்கும். செலவு பண்ணுறதுக்கு தானே வருமானமே வருது. அதனால் செலவை செலவாகவே நினைக்காமல் சந்தோஷமான செலவுகளாக எடுத்துக்கோங்க. அந்த வகையில் 24 நாட்கள் மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் சுக்கிர பகவான் உங்களுக்கு பல பல விதங்களிலும் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.